வணக்கம். உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட 13 வருடங்களுக்கு பின்பு திரு மக்கள் நாயகன் ராமராஜன் சார் நடித்த சாமானியன் படம் வெளியாகுது. உங்களை பார்த்து ரொம்ப வருஷமாச்சு. அதனால் உங்களை முதல்ல சந்தித்து நன்றி சொல்லணுங்கிறதுக்காக இந்த சந்திப்போம். இன்னும் சில விஷயங்கள் குறித்து உங்கள்கிட்ட பேசணும் தயாரிப்பாளர்கள். இப்பொழுது இயக்குனர் பேசுவார்.
வந்திருக்க பத்திரிகை, தொலைக்காட்சி எல்லோருக்கும் வந்து ஒரு பெரிய வணக்கம். இந்த மாலை நேரத்து வணக்கம். ரொம்ப ஒரு சந்தோஷமான மீட்டிங் இது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் படம் பார்க்க போகிறீங்க. சாமானியன் படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் தான் சேர்க்கணும். ரொம்ப பாசிட்டிவாக, ரொம்ப ஒரு சென்டிமெண்ட்டாக, ஒரு ஃபேமிலி படமாக வந்திருக்கு. மக்கள் நாயகன் அவர்கள் வந்து ஒரு 13 ஆண்டுகளுக்கு அப்புறம், ஒரு பெரிய விபத்துக்கு அப்புறம் மீண்டும் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு அவ்வளோ பாசிட்டிவாக உயிர் கொடுத்துருக்காங்க. இந்த நல்ல நேரத்தில் சார் தீர்க்க ஆயுசாக இருக்கணும்னு சொல்லி கடவுளை வந்து வேண்டிக்கிறேன். ஸோ இசைஞானி இசையமைச்சு பாடணும்னு இருந்திருக்குது. ஸோ வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு தருணம். தயாரிப்பாளர் மதியழகன் சார் இங்கே இருக்காங்க, மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அந்த நல்ல நேரத்தில் thank பண்ணிக்கிறேன். உங்கள் கேள்விகளுக்கே எல்லாமே வந்துடும். Thank you so much.
மக்கள் நாயகன் ராமராஜன் சாரோட படத்தை 14 வருஷம் கழிச்சு எட்ஸெட்ரா என்டர்டைன்மெண்ட் ஸ்ரீனிக் பிக்சர்ஸ் தயாரித்து அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. சார் எப்பயுமே ஒன்று சொல்லுவாங்க, நாங்கள் எல்லாம் நீங்களாம் ஜட்ஜஸ்ஸு, நாங்கள் எங்கள் வாதங்கள்லாம் பண்ணி ஃபைனலாக ஒரு கோர்ட்டோட ஹியரிங்க்கு வெயிட் பண்ணுற மாதிரி வெயிட் பண்ணுறோம். படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. படத்தை பற்றி நீங்கள் இனிமேல் பார்த்து இது வரைக்கும் வந்த கமெண்ட்ஸு, வந்த நியூஸு எல்லாமே இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நாங்கள் எல்லா படத்துக்கும் இது எங்களோட 12வது படம் ப்ரொடக்ஷனில் எட்ஸெட்ராவில். இதில் வந்து நம்ம எவ்வளோ உழைப்பு போட்டிருக்கோன்றது நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஒரு தரமான ஒரு நீங்களும் வாழ்க்கையில் சந்தித்த ஒரு விஷயத்தை இந்த கதை கருவாக எடுத்திருக்கிறோம். ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. நேற்று கூட நடந்த ஒரு செலிப்ரிட்டி ஷோவில் வந்து 140 பேர் பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப மனம் உருகி தான் போனாங்க. பட் நீங்கள் தான் பெஸ்ட் ஜட்ஜ், கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எட்ஸெட்ராக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, சார் ராமராஜன் சாரோட கம்பேக் மூவி இது. கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு நெகட்டிவ் இல்லாத ஒரு ரியல் லைஃப்லேயும் ரியல் லைஃப்லேயும் நல்ல மனிதனாக வாழ்ந்துருக்க ராமராஜன் சாரை கம்பேக் பண்ணியிருக்கோம். உங்களோட சப்போர்ட் தான் இந்த படத்தை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். தயவு பார்த்துட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கம். இந்த இடம் வந்து உங்களுக்கு புதுசு கிடையாது. எங்களுக்கு இப்போ தான், எனக்கு ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ரொம்ப புதுசு. வந்துட்டு இருக்கேன் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக. உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே பரிச்சயமான முகம் தான் நான். ஆனால் மற்ற படங்களுக்கும் நீங்கள் பார்க்குறதுக்கும் இதுக்கும் என்ன ஒரு சின்ன வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, மெயினாக மக்கள் நாயகன் வந்து ஒரு 13 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் திரையில் வந்து நீங்கள் மறுபடியும் பார்க்க போகிறீங்க. அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் ராஜா சாரோட காம்பினேஷனில் மக்கள் நாயகன் வந்து பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ சேர்ந்து நடிக்கிறாங்க அப்படின்றது, அதில் எனக்கு கிடச்சிருக்க ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்றது எல்லாமே ஒரு பெரிய பெருமையான விஷயம். ஸோ நீங்கள் தான் வந்து இதை வந்து அடித்தட்டு மக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல நீங்கள் இருக்கீங்க. ஸோ எல்லா உழைப்பையும், எல்லா பேர்த்தோட உழைப்பும் இப்போ கடைசியில் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒப்படைக்கிறோம் நாங்கள். ஸோ நீங்கள் தான் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு உங்கள்ட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு, இந்த படத்துக்கு நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறோம். Thank you.
சாமானியன் படத்தோட கதை ஆசிரியர் வந்து கார்த்திக் குமார். அவரை பற்றி தான் சில விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. அவர் சில வார்த்தைகள் பேசுவார்.
வணக்கம்.